Hi, welcome to Subi Family Vlogs. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்றைக்கி எங்கள் ஊர் திருவிழா vlog தான் பார்க்க போகிறோம். சென்னை டு திருநெல்வேலி ட்ராவல் பண்ணுறதுக்காக நெல்லை எக்ஸ்பிரஸில் தான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். நைட்டு நைன் ஓ கிளாக் மேலே தான் ட்ரெயின் அப்படின்றதுனால எல்லாருமே வீட்டிலேருந்தே சாப்பிட்டுட்டு ஒரு எயிட் தேர்ட்டிக்கு போல் தான் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனே வந்திருந்தோம். இந்த டைம் வந்து நாங்களும் எங்கள் மச்சான் ஃபேமிலியும் ஒன்றா தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ட்ரெயின் ட்ராவல்னாலே ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி நம்ம ஃபேமிலியோடு போகும்போது ரொம்பவே ஜாலியாக இருக்கும். காலையில் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் நாங்கள் வந்து திருநெல்வேலி வந்துட்டோம். திருநெல்வேலியிலேருந்து நம்ம ஊருக்கு வர்றதுக்கு ஒன் ஹவர் ஆகும். மார்னிங் ஒரு எயிட் தேர்ட்டிக்கெலாம் நாங்கள் வீட்டுக்கே வந்தாச்சு. எங்கள் ஊரில் பத்து நாள் திருவிழா நடக்கும். நாங்கள் ஒன்பதாம் திருவிழாவுக்கும் பத்தாம் திருவிழாவுக்கும் தான் ஊருக்கே வருவோம். இந்த ரெண்டு நாள் திருவிழாவுமே ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஊருக்கு வந்ததும் காலையில் லைட்டாக மழைத்தூறல் போட்டு கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இன்றைக்கி ஒன்பதாம் திருவிழா அப்படின்றதுனால நம்ம ஊரில் வந்து நிறைய விளையாட்டு போட்டிலாம் வைப்பாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கலந்துப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கான கேம் வச்சுருந்தாங்க. நம்ம வீட்டு குட்டீஸ் மூணு பேருமே கலந்துக்கிட்டால் ஒரே கேமில் தான் கலந்துப்போம்னு சொல்லிட்டு மூணு பேருமே ஒன்றாவே கலந்துக்கிட்டாங்க. நல்லாவுமே ப்ளே பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பெரியவங்களுக்கான கேம் வந்து வச்சுருந்தாங்க. இதில் வந்து ஃபேமிலியாக கூட கலந்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால எங்கள் வீட்டில் எல்லாருமே ஒரே கேம்லேயே நாங்களுமே கலந்துக்கிட்டோம். இது வந்து லக்கி கேம் மாதிரி வச்சுருந்தாங்க. இதில் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே நான் வெளில வந்துட்டேன். அடுத்ததான் என் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. அடுத்து மச்சான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருந்தோம். ஆனால் அக்கா மட்டும் ஃபைனல் வரைக்கும் விளையாண்டு கிஃப்டையுமே ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. அக்கா வின் பண்ணதில் எங்கள் மச்சானுக்கு தான் பயங்கர சந்தோஷம். திருவிழாவுக்கு நைட்டு கோயில் போகிறதுக்காக வீட்டில் எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருந்தோம். எப்போவுமே திருவிழாவுக்கு கிளம்பணும் அப்படின்னா நான் தான் ரொம்ப லேட் பண்ணுவேன். ஆனால் இந்த டைம் நான் தான் ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆகிட்டேன். நம்ம ரெடி ஆகிட்டு நம்மளுக்கு என்ன வேலை, ஃபுல்லாக சுற்றி சுற்றி ஃபோட்டோஸ் எடுக்கிறது தான் நம்மளுடைய வேலையாக இருக்கும். ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு அப்படியே நைட்டு கோவிலுக்குமே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நைட்டு கோவிலில் ஆசீர்வாதம் நடக்கும். ரொம்ப சீக்கிரமாக கிளம்பி போயிட்டு கோவிலில் நல்லபடியாக ஆசீர்வாதத்துலையுமே கலந்துக்கிட்டோம். இன்றைக்கி ஒன்பதாம் திருவிழா அப்படின்றதுனால எங்களுக்கு காலையில், மதியம், நைட்டு மூணு வேளையுமே கோவிலில் தான் சாப்பாடு. நைட்டுமே ஆசீர்வாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊர் கோவிலில் தான், அதுவும் மட்டன் சாப்பாடு. நம்ம ஊர் கோவிலில் மட்டன் சாப்பாடுனா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே நம்ம ஊரில் சப்பரம் தூக்கி ஊர் ஃபுல்லாக சுற்றி வருவாங்க. நம்ம வீட்டு பசங்க மூணு பேருமே சப்பரத்துக்கு ஆயக்கால் வைக்கிறதுக்காக இந்த டைம் மொதல் முறையாக போய் கலந்துக்கிட்டாங்க. நாங்களுமே இந்த டைம் வந்து சப்பரத்து கூடவே ஊர் ஃபுல்லாக சுற்றி வந்திருந்தோம். சப்பரம் வந்து தூக்கிட்டு வரும்போது இந்த வான வேடிக்கைலாம் போடுவாங்க. அது எல்லாமே பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாமே பார்த்துட்டு சப்பரம் வந்து ஊர் ஃபுல்லாக சுற்றி வந்து கோவிலில் வந்து வர்றதுக்கே கிட்டத்தட்ட நாலு மணி அஞ்சு மணி கிட்ட ஆகிடும். அப்பப்போ நடுவில் டீ, ஸ்நாக்ஸு, பிஸ்கெட்டு அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம சப்பரத்து கூடவே கோயிலை சுற்றி வீட்டுக்கு வர்றதுக்கே அஞ்சு மணி ஆயிடுச்சு. அடுத்த நாள் பத்தாம் திருவிழா காலையிலே கோயிலுக்கு போகணும் அப்படின்றதுனால சீக்கிரமாகவே எழுந்து ரெடி ஆகிட்டு காலையிலே கோயிலுக்கு வந்தாச்சு. பாப்பா இன்னைக்கு வந்து மன்றாட்டு படிக்கிறா. ஸோ அதனால் வந்து நாங்கள் மட்டும்தான் ரெடியாகி வந்திருந்தோம். பசங்க எல்லாருமே இன்னும் வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால கோவிலில் ப்ரேயர்லாம் முடிஞ்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு சீக்கிரமாகவே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நான் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்றதுனால என்னைய கோயிலே தேடி இருக்காங்க. அதனால பிள்ளையுமே கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டா. இன்னைக்கு மதியம் லஞ்சு நம்ம வீட்டில் தான் ரெடி பண்ண போகிறோம். வீட்டுக்கு வந்ததும் நானும் அக்காவும் சேர்ந்து சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு சாப்பாடு மட்டன் ரசம்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணியிருந்தோம். எப்பவும் சமைக்கிறத விட இந்த திருவிழாக்கு நாங்கள் சமைச்சிருந்த சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
எல்லாருமே நாங்கள் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே ஒன்றா உட்காந்து நல்லா சாப்பிட்டோம். இந்த திருவிழாவுமே ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருந்தது.